Hi மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரம்ஜானுக்கு வந்து ஆறு கிலோவில் மட்டன் பிரியாணி ரெடி பண்ண போகிறோம். அப்புறம் வந்து சிக்கன் சுக்கா ரெடி பண்ண போகிறோம். அதை தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ரம்ஜான் முடிஞ்சிருக்கும். ரம்ஜானுக்கு நான் பிரியாணிலாம் சாப்பிட்ருப்போம். அந்த வீடியோ பார்க்கணுன்னா பார்த்துட்டு வாங்க. அந்த பிரியாணி எப்படி பண்ணணும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க, சரியா?
மக்களே, பிரியாணிக்கு எல்லாம் ரெடியாக ஆரம்பிச்சிட்டு இந்த வெங்காயம் வெட்டிகிட்டு இருக்காங்க இப்போ தான். அடுத்து எல்லாமே வெட்டுறதுக்கு லைனில் காத்திருக்கு. அவ்வளோதான், கொஞ்சம் கடகடன்னு வெட்டிட்டு அப்படியே சமையலை சந்திப்போம். மக்களே, பிரியாணி அடுப்பு பற்ற வைக்க ஆரம்பிச்சாச்சு. ஏ நான் ஆஃப் ஆகிட்டு.
இல்லை, ஆஃபர்
ஏ சுக்கா அப்படியே போட்டுறியா என்ன?
ரெண்டு ஒன்று போடுறேன்.
ஆ சரி ரைட்டு.
அங்கிட்டு சுக்கா, இங்கிட்டு பிரியாணி.
பிரியாணி ஆமாம்.
இன்னைக்கு ஒரு புடி
இந்தா
ஆறு கிலோ பிரியாணி எத்தனை பேர் சாப்பிடலாம்?
நாற்பத்தஞ்சு பேர்.
நாற்பது நாற்பத்தஞ்சு சாப்பிடலாம்.
நாற்பது.
நாற்பது பேர்கிட்ட கணக்கு இருக்குது இப்போ ஆல்ரெடி கரெக்டாக வரும். அது போக பிரெட் அல்வா வேறு இருக்குது.
ஆமாம்.
அதுக்கும் பிரெட்லாம் வாங்கிட்டு வந்துருக்கோம். அதுவும் ரெடி ஆகும் பாருங்க.
ஃப்ரெஷ் குடிக்கிறதுக்கு இதான் இல்லை வேறு போகும்போது.
சின்னதுக்கு வேண்டாம் இருக்கு சின்னதுக்கு.
ஆ இந்த வாங்கல கேட்டு வரேன்.
தேங்காய் ரெண்டு போதுமா? அரிசி ஊற வச்சிருக்கியா வேண்டுமா? ஆ, அரிசி தட்டிட்டேம்மா அரை கிலோவும்.
ஆ தட்டிட்டோம் ஆறு சார்.
இல்லை, ஊற வைக்கிறது
இல்லை, இப்போ ஒரு தண்ணி ஓகே, அப்படி சரி.
தண்ணியில் கிடக்கணுமா, அள்ளி வைக்கணுமா?
கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படி
ஆ, அள்ளிக்கிறியா?
கருவாடு என்ன கருவாடு சொல்லிக்கூட என்ன போறான்னு சொல்லிக்க.
டால்டா.
ஆ என்ன போடுறாங்கன்னு சொல்லிக்க அப்படின்னா டால்டா.
பன்னெண்டு ரூபாய்.
இது என்ன இலை?
ரொம்ப
பிரியாணி
இது என்னது?
பட்டை கிராம மசாலா.
வெங்காயம், பச்சை மிளகா.
ஆ
அது தெரியலையே, அப்படிலாம் கேட்டால் தெரியாது.
இதுல ஆமாம், கறியா இருக்கிற கறியை அப்படி போட்டு விட்டுலாம்.
கருவேப்பிலை,
இப்போயும் போட்டு விட்டுறோம் சார். சரி,
அடுப்பு கறிப்பா.
அதான் அடுப்பு தெரியுதா?
ஆ போடலாம், அதை கொடுத்தனா தான் சரியா வரும்.
காசு போகணும் மறந்து. உப்பு எவ்வளோ போடுறதுன்னு பார்த்துக்கோங்க நீங்களே. தேவையான அளவு எது அந்த தேவையான அளவுன்னு எங்களுக்கு தெரியாது, நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த சட்டி பிரியாணிக்கு, சின்ன சட்டி சுக்காக்கு.
குறைச்சி வச்சுக்கோ.
ஆ கம்மியாக இருக்கும்.
பூஜையில் போடு.
கொத்தமல்லி,
நீ சொன்னதை அறுத்துருக்கேன், போட்டு.
ஆ சரிங்க, அது சுக்காக்கு போட்டுருவோம். இருக்கட்டும்,
ஆ பிரியாணி போட்டியா?
பிரியாணி போட்டோம்.
சரி. இஞ்சி தான் கூட போடுறேன்னு
ஆமாம்
நான் வெள்ளை பூண்டு தான் கூட போடுறேன்.
எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு உள்ளே விட்டாச்சு. எத்தனை எலுமிச்சை பழம்?
டக்குனு காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டு போகிறேன்.
அம்மா வேத்து வேத்து கொட்டுது முதுகெல்லாம்.
மூணு எலுமிச்சம்பழம் நல்லா பெரிய
சரி மாறு வேஷத்தில் மாறிடும்.
மாப்பிள பிரியாணி அருமையாக இருக்கணும்.
ஆ பொரிக்கும்.
பிரியாணி
இங்கிட்டும் போயிடக்கூடாது, அங்கிட்டும் போயிடக்கூடாது.
ஆ சரிங்க,
சாப்பிட்டு எல்லாருமே மாஸ்டர் யாருன்னு கேட்கணும்.
சரிப்பா. இல்லை உடம்புலாம் முன்னாடி சப்போர்ட் பண்ண முடியாது. மெலிஞ்ச பார்த்தியா, ஓமரில் ஒரு கா காய்ச்சல் வந்துச்சு, படுத்து எந்திரிச்சேன்.
ஆமாம் மாப்பிள. ஆ
பதினஞ்சு நாள் பார்க்க நாதி கிடையாது.
ஆ ஆ என்ன
அது எனக்கு சரியா எதுவுமே பண்ண முடியல. போய்
அதுக்கு ஒரு கரண்டி வைக்கலாம்ல.
இல்லை ஒன்று போ.
ஒன்று போதுமா?
இது முதல்ல பிரெட்டு உள்ளே பொரிச்சிடலாமான்னு கேளு.
பிரெட் பொரிக்கணுமா?
ஆ உள்ள கேஸ்லேயே பொரிச்சிடலாமான்னு கேளு. பாதியை வெட்டி வெட்டி பொரிச்சிட வேண்டிய ஃபுல்லாக.
சரி.
இது வச்சுட்டு தானே வைக்கணும். இறக்கிடுவோம். இறக்கிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கிடலாம்.
சரி.
இது எல்லா மசாலா மொத்தமாக எல்லாத்தையும் கவரில் தட்டி போட்டாச்சு. தனித்தனியாக கவரை போடுறதுக்கு மொத்தமாக போட்டாச்சு.
என்னென்ன மசாலா?
வத்தப்பொடி, சீரக பொடி, வேறு என்ன மல்லியா, மட்டன் மசாலா, இந்த பொடியை ஃபுல்லாக எல்லாம்.
மட்டன் மசாலா,
ஆ அது வந்து சீக்கிரம் இன்கிரீடியன்ஸாக சொல்ல மாட்டானா.
தயிரை கலந்தாச்சு. தக்காளி, உப்பு தேவையான அளவு,
மட்டன் கொண்டு சொல்லு.
மட்டன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
இப்போ சுக்காக்கு எல்லா மசாலாவுமா
ஆமாம்,
சிக்கன் மசாலா, மிளகா பொடி,
அது மல்லித்தூள், அது மல்லித்தூள், மிளகுத்தூள்,
வத்தப்பொடி, அப்புறம் வந்து மல்லித்தூள், மிளகாய்த்தூள், பெப்பரு,
மல்லித்தூள், பெப்பர் தூள்,
சீரக பொடி. ஆ இதெல்லாம் ஒரு விசில் வந்து எத்தனை ரெண்டு மூணு விசில் போதும்ல? இலசா தானே இருக்குது.
நாலு நாலு இலசு தானே?
நாலு போடவா? இலசு தானே இருக்குது. அதாவது ஒரு மூணு போதும்ல?
மூணு போதும், மூணு போதும்.
தண்ணி ஊற்றியாச்சு. லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது. கறி போடுங்கண்ணா, மேலே விழுதுண்ணா. சிக்கன் எத்தனை கிலோ?
ஆறு கிலோ.
கறி போட்டாச்சா?
ம் கொதிக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக கொதிக்குது.
அப்ப சுக்கா எப்படி இது மாதிரி பெப்பர் மாதிரி வைக்கியா என்ன வைக்கிற? பெப்பர் தானே? சரி, அவ்வளோதான். டக்குன்னு சமையல்கள்லாம் மாறிடுவேன்.
அப்படியே அப்படியே. ஆ
டக்குன்னு இல்லை,
சமையல்கார வேறு யாரும் இல்லை, மைதீனா தான்.
நான் தான் நான் தான் நான் தான். அருமையான அருமையான சாப்பாடு.
என்ன அப்போ வந்து கிண்டுறாரு, கிண்ட தான் முடியல.
ஏடா கீழே கீழே விழுந்துடக்கூடாதுடா, கறி உடையாது. ஆ
எங்க என்ன
எவ்வளோ வேலை பார்க்க வேண்டியது. பிரியாணி கறி வந்து விசில் போட்டுட்டு இருக்கு, ஆட்டுக்கறி வந்தால் போட்டுவோண்ணா பார்ப்போம். அரிசி அரிசி களையணுமா? இல்லை கொஞ்ச நேரம் ஆகட்டும், கறி வரட்டும். நான் போய் ஃபேன் போட்டு வரேன்.
சுக்கா ரெடி ஆயிட்டானே,
மல்லி இலை
சுத்தம் முடிஞ்சு.
முடிஞ்ச மல்லியிலேயே வட்டிச்சாச்சே. சிக்கன் சுக்கா ரெடி.
இப்போதான்
கஷ்டப்பட்டு சுக்கா ரெடி பண்ணிட்டேன் மக்களே. பா வேற மாதிரி என்னோட திறமையில வேற சுக்கா ரெடியா இருக்கு. எப்படி இருக்குன்னு வந்து எட்டி பாருங்க. பக்கத்துல இருந்து காட்டல சுக்காவை எப்படி நான் ஒரு செஃப்புங்கிறத நிரூபிச்சிருக்கேன்.
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தான் நம்ம டிகிரி முடிச்சிருக்கோம். என்னோட திறமையை பார்த்தீங்களா? சரி ரைட்டு விடுங்க. அடுத்து பிரியாணி ரெடி பண்ண போகிறேன். இப்போதைக்கு கொஞ்சம் இது பண்ண விட்ருங்க, கொஞ்சம் இதாகட்டும்,
இவ்வளோ நேரம்
என்ன ஆகட்டும்.
ரெடி ஆகட்டும்.
வேர்வை சிந்த
வேர்வை சிந்திருக்கேன், நான் ரெடி பண்ணியிருக்கேன்.
அதுக்கு முன்னாடி நான் பண்ணிட்டு போயிட்டேன்.
உள்ள உப்பு எடுக்கிற போன நேரத்தில் வந்து நீ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு போயிருக்க.
இல்லை அதுக்கு முன்னாடி போயிட்டேன். அப்படியா?
ஆமாம் ஆமாம்,
உப்பு எடுக்க போனேன். உப்பு என்ன உப்பு?
கல் உப்பு இப்போ போட்டாச்சுல, உள்ள போட்டு
எங்க காணோம்? ஓ எங்க எங்க? அதான் எங்கன்னு கேட்குறேன்.
கல் உப்பு தானே போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு உள்ள.
எடுக்க போன உப்பு எங்க? உப்பு உப்பு நக்கு
இங்க வா நக்கி, கையெடு கையெடு நக்கி ஆகட்டு.
உப்பு கண்ணுக்கு தெரியல.
அது உள்ள கிண்டி எடு. என்னாச்சு?
கறியை வேக வச்சு போடுது.
தண்ணி அளக்குறதுக்கு
தண்ணியா கீழே ஊத்துறீங்க?
கீழே ஊற்ற மாட்டான், அளப்பான்.
கீழே யாரு ஊத்துனா இருக்கு.
இல்லை நான் கரண்டி எடுத்துட்டு வரேன்.
அவ்வளோதான், கறியை குக்கரில் வேக வச்சு போட்டாச்சு பிரியாணிக்கு. இனி வந்து அரிசியும் இங்கே பார்த்தீங்கன்னா கழுவி வச்சாச்சு. அரிசி நல்லா பழைய அரிசினால ஊரெல்லாம் வைக்க வேண்டாம், லைட்டாக கழுவுனாலே போதும். சரி, இப்போ கறி ரெடி ஆகிட்டு அதனால் அரிசி பிரியாணி செய்கிற வேலையை ரெடி பண்ணிட வேண்டியதான். இது வந்து கொதிச்சுட்டு லைட்டாக சிம்மில் வச்சு அப்படியே மிதமாக கொதிக்க விட்டுருக்கு.
இந்தா உள்ள கறி எடுத்து போட்டு
சுக்கா ரெடி ஆகிட்டு
என்ன?
அடுப்பு பற்ற வச்சிட்டியா?
ஆ பார்த்தா
இதில் கிட கறி கிடக்குமா?
ஆமாம், அதை எடுத்து போடு.
சமையல் தண்ணி தானே?
ஆமாம்,
கறி அவிய போட்டது
கறி வெந்துடாம ரொம்ப போதும்.
அவ்வளோதான், தண்ணி ஊற்றப்படாது.
ஆ, தண்ணி ஊற்றிடு, சரியாக போகும்.
ஆமாம் ஆ மசாலோட சேரது தானே.
ரொம்ப கிண்டாத உடஞ்சிரும். அரிசி எவ்வளோ இருந்து கலந்துட்டியா?
அவ்வளோதான். இது
இந்த குக்கருங்க.
இது ஒன்றும் இல்லை.
ஆ சரி, வேண்டாம் வேண்டாம்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும்
நிறைய ஊற்ற
கையில் ஃபுல்லாக.
ஊற்றணுமா?
ஆமாம்,
அதோ காட்டு
அரை சட்டி
எடுத்துட்டு வரேன்.
ஆ அஞ்சு கிலோ கறி, அஞ்சு கிலோ கறி.
ம் மட்டனா
ம்
ஃபுல்லாக சட்டமாக நீ பார்க்கலாமா ஃபுல்லாக? சரியா
கரெக்டாக கழித்து இது போக
தள்ளிக்கட்டா தள்ளிக்க.
ஆ
மறுபடி போட்டு அஞ்சு கிலோ தான், அஞ்சு இரநூறு வந்துடும்.
சட்டி ஒன்று பெரிய சட்டி இது.
இந்தாம்மா.
அப்போ ஆமாம், அரை சட்டி.
ஆமாம், ஆ தயிர் எதுக்கு? பிரியாணி குடிச்சியா?
கறியை போட்டு உப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ
ஆ அப்படி
ஒரு லிட்டர் போதுமா தயிர்?
போட்டுக்கணும்.
சம்பளம்
இருக்கு சம்பளுக்கு
ஒன்றரை லிட்டர் வச்சு நல்லா இருக்கும்.
அதான் ஒரு லிட்டர் காணும்.
ஆ
என்னம்மா ஒன்றரை லிட்டர் எழுதியிருக்க?
ஆமாம், அது தயிர் மறந்துட்டாங்க. எப்படி வராங்க?
டைம் இல்லை, என்ன பண்ணுறக்க?
அஞ்சு கூட கரெக்டாக இருக்கும்.
நான் எனக்கு வேண்டாம்பா, கை சுடும்.
ஏன் ஏ குடலாப்பா.
ஏ போப்பா, ஏ நிசா இங்க வா.
அப்ப ஏன் கையில ஊத்துற நக்கிரியா?
ஊத்தி ஊத்தி நக்கு, இங்க வா, அவ கையில ஊத்து.
ஏ சூடா ஊத்திடாதீங்க.
சூடா ஃபுல்லு நக்கு.
சூடா இல்லடா, குடிக்கவே இல்லை, அதுக்குள்ள கக்கிறா எப்படி? எல்லாம் குடல. இந்த உப்பு இல்லாம வேற எங்கன்னா இந்த உப்பு வேணும்ல. அரிசி போட்ட சொல்ல உப்பு கரெக்டா இருக்குங்களா?
கரெக்டா இருக்கும்.
ஏ பாப்பா அரிசி போட்டது.
அரிசியை போட்டாச்சு.
இந்த விட்டுட்டு அங்கே தேடினா ரெண்டு முகமாக இருக்கணும்.
மக்களே, பிரியாணிக்கு வந்து எல்லாமே ப்ராசஸ்லாம் முடிஞ்சு பக்காவாக போட்டு பேக் பண்ணி வச்சாச்சு. இனி வந்து அரிசி கொதித்து வந்ததுக்கப்புறமா தம் போட்டுற வேண்டியதுதான். இதாக இருக்குது பார்த்தீங்களா, இது மூடி வச்சாச்சு. அப்புறம் வந்து சுக்கா ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். சுக்கா ரெடி. தம் போடுறதுக்கு வந்து அவனை கூட்டு போ, எதுவும் கால் சுட்டுறாம.
வரீங்களா?
தம் போடுறதுக்கு வந்து கறி வாங்கிட்டு வந்து கறியை பற்ற வச்சு இது பண்ணியாச்சு, கங்கு ரெடி பண்ணியாச்சு. தம்மு ரெடி, அவ்வளோதான். தம்மு ரெடி ஆகிட்டு இனி பிரியாணி இதான உடனே கொதிச்சு வந்த உடனே தம் போட்டு முடிச்சிட வேண்டியதான், வத்தின உடனே. சரியா? இம்மாட்டல் இப்போ தான் கிளம்பி வந்திருக்கேன். பீஸ் அவுட்டா மக்களே, அவ்வளோதான், தம் போட்டாச்சு.
தடிக்க தம்பிமா தடிக்கமா நீங்க வாங்க.
தள்ளிக்க தள்ளிக்க அங்கே போ. தம்மு நல்ல இதாக இருக்குது கூட. அங்கிட்டு போயிருங்க, இங்கிட்டு வந்துடாதீங்க, கங்கு இருக்குது, ஓடிருங்க.
வராத, அங்கிட்டு போயிரு.
சரி ரைட்டு, நானும் தள்ளி போயிடுறேன். கங்கு ஓவராக வெக்கையாக இருக்குது.
ஆ ஓவர் ஓகே இருக்கு.
நான் அதான் உள்ள இதை பொறிக்க சொன்னேன், நிற்க முடியாது இப்போ.
ஆ
சரி ரைட், அவ்வளோ.
மகளே, பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டு டைம் ஆகிட்டு இவ்வளோ நேரம் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கிட்ட தம்மை போட்டாச்சு. மக்களே, அங்கே பெருனா காசு கொடுக்குற கேப்பில் இங்கே தூக்கியாச்சு தம்முக்கு. இந்த வரேன், நல்லா தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டுல.
ஆ கொஞ்சம் குறைவாக இருந்தால் நல்லா இருக்கும்.
ம் இது மேலே ஊற்றுனது நெய்
நெய்தியா
பார்த்து.
ஆ
மட்டன் பிரியாணி தம்மு,
இந்த பக்கம், இந்த பக்கமா மூடிய மிச்சிடாத, தொட்டுறாத, சூடாக இருக்கும்.
ஆ
அவ்வளோ.
அவ்வளோதான், தம்மு உடச்சாச்சு.
சரி,
பிரியாணி கரெக்டாக தண்ணியெலாம் ஊற்றி நல்லா வந்திருக்கு. ஒரு பீஸ் எடுத்து லைட்டாக பிச்சு கட்டுங்க. சரி இருக்கட்டும் இருக்கட்டும், அப்புறம் அது இது பண்ணும்போது பார்த்துக்கலாம்.
நீ சாப்பிடும்போது கூட
ஆ சாப்பிடும்போது பார்த்துக்கலாம், இருக்கட்டும்.
தம்பிம்மா அப்படியே துணியை வச்சு சுக்காய்
சுக்காவை திறந்து கட்டுங்க லைட்டாக. ஆமாம் அப்படியே தூக்கிக்கல, தூக்கிறீங்களா?
அப்படியே தூக்கிடுமா, சட்டியோட தூக்கி தூக்கி உள்ளே கொண்டு போயிடணும்.
எலும்பு உடஞ்சிடாத. இல்லை எலும்பு உடையுமா? வாய்ப்பு இருக்கோ? ஏ உடையுது உடையுது, ஏ உடையுது உடையுது, கடுக்கு முடுக்கு கடுக்கு முடுக்கு கேட்கு பாரு. ஏ கடுக்கு முடுக்கு. மக்களே பிரியாணி வந்து மணி எத்தனை? அஞ்சரை ஆயிட்டு ஆறு ஆக போகுது, அஞ்சே முக்கால்.
ஆமாம், அஞ்சே முக்கால்.
இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகி சாப்பிட உட்காந்துருக்கோம். ஆனால் பீஸே இல்லை, எல்லா பீஸும் முடிஞ்சு எல்லாம் கொடுத்து எல்லாத்துக்கும் இது பண்ணி பீஸ் வந்து முடிஞ்சது. இன்னும் லைட்டாக ஒரு சின்ன சின்ன பீஸ் இருக்குது, அவ்வளோதான்.
பிரியாணி யார் செஞ்சா? நீங்கள் தானே?
இல்லை, நான் கரெக்டாக இருக்குல்ல.
ம் பீஸ் இப்படி உடச்சி காட்டலாம்லாம் எடுத்தேன். சரி அது அப்புறமா பார்த்துக்கலாம் சா அப்படின்னு பார்த்தா டைம் அந்த இந்த அந்த அந்தன்னு இழுத்து ஆகிட்டு ஒன்றும் பண்ண முடியல. சரி மக்களே, அப்புறம் பிரெட் அல்வா இருக்கு. பிரெட் அல்வா டேஸ்ட் அப்பயே சொன்னேன்ல, தூத்துக்குடி மீன் பூரா சாப்பிடும் போதே அதுவும் நல்லா இருந்துச்சு. சரி, உங்கள் வீட்டில் இன்றைக்கி ஈத்துக்கு என்ன சாப்பாடு வச்சிங்க? அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிரியாணி கொடுத்தாங்களா இல்லையான்னு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, டாடா, பாய், பீஸ் அவுட். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க. டாடா.